பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வாழ்க்கைக்குண்டான சில நெறிமுறைகளை பற்றி கூற விளைகின்றேன். பொதுவாக ஏழையா இருந்தாலும் வாழ்க்கை ஓடிட்டு தான் இருக்குது. கஞ்சி குடிச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கவனும் வாழ்க்கிறான். ஹோட்டல்ல டெய்லி ரூம் எடுத்து சூட் போட்டு வாழ்றவனும் வாழ்றாங்க. தொழில் செய்யறவங்க, பிரபல தொழில் அதிபர்கள், வேலைக்கு போறவங்க, middle class, upper class, very super upper class என பலதரப்பட்ட மக்கள் இருந்தாலும் அந்த வாழ்க்கையில சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கூடியவரை தடைகள் இல்லாதபடி எவ்வாறு நடப்பதற்கு சில வழிமுறைகள், அந்த வாழ்வியல் நெறிமுறை கோட்பாடுகள் சொல்லுவாங்க. அதை பத்தி இன்னைக்கு சொல்லலான்னு ஆரம்பிச்சிருக்கேன். அதாவது பயனில்லாத சொற்களை பேசுவதை விட மௌனமாக இருப்பது நல்லது. ஒரு மணி நேரம் பேசுவாங்க, என்ன பேசுனாங்கன்னு தெரியாது. பக்கத்து வீட்டுக்காரனை பத்தி பேசுவாங்க, அடுத்த ஊர்க்காரனை பத்தி பேசுவாங்க, வேண்டாதவங்களை பத்தி பேசுவாங்க, வேண்டாத அரசியலை பத்தி பேசுவாங்க. முடிவுல பாத்தீங்கன்னா அச்சீவ்மெண்ட் ஜீரோ. அதே மாதிரி எத்தனை முறை தோல்வி வந்தாலும் சளைக்காமல் அதனை எதிர்கொண்டு முயற்சி செய்து கொண்டே இருங்கள். அதாவது கஜினி முகமது 18 முறை படையெடுத்து தான் கடைசியில நாட்டை வென்றான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த சிலந்தி வலை கூடு கட்டிட்டே இருக்கு பாத்தீங்களா. அந்த சிலந்தி வலை அருந்தாலும் அறுபட்டாலும் அந்த சிலந்தி சலிச்சு போறதில்ல, களைச்சு போறதில்ல, மறுபடியும் பின்னிக்கொண்டே இருந்து அந்த வலையை பூர்த்தி செய்யும். அது மாதிரி நம்ம தோல்வியை கண்டு வருந்தாமல் முயற்சி செய்து காரியத்திலே வெற்றி பெற திடமாக பாடுபட வேண்டும். இது பிற்காலத்தில் மிகச்சிறந்த வெற்றியாளராக வருவதற்கு உதவும். கடவுளை பார்த்ததில்லை என்று சொல்லாதீர்கள். உங்கள் கஷ்டத்தில் உதவக்கூடிய நல்ல எண்ணம் கொண்டவர்கள் மூலமாக அல்ல உதவி செய்பவர்கள் மூலமாக கடவுள் நமக்கு நல்ல பலனை கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றார். மன்னிப்பு என்பது கோழைத்தனம் அல்ல. மன்னிப்பு தைரியத்தால் அலங்கரிக்கப்பட்ட மாலை. தான் செய்த தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு ஒருவர் வருந்தினால் நிச்சயமாக அவர் வாழ்க்கையிலே பின்னால மேம்பாடு அடைவார். நான் தப்பே பண்ணல, நான் சொல்றதுதான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்றவங்க கிட்ட கூடி வரைக்கும் நம்ம பழகாமல் இருப்பது அட்ஜஸ்டபிலிட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அதே மாதிரி ஃபர்கிவ் ஆல், எல்லாம் தப்பு பண்ணியிருந்தாலும் இன்னைக்கு மேஜிக் வேர்ட்ஸ் ரெண்டே ரெண்டா தான் சொல்லுவாங்க. Thank you, sorry. அந்த மன்னிப்பு கேட்டு அதை சரி செய்தவர்கள் கண்டிப்பாக வெற்றியாளர்களாக வருவார்கள். அதே மாதிரி சுலபமானதை மட்டும் செய்ய விரும்பினால் வாழ்க்கை கஷ்டமா தான் இருக்கும். கடினமான சூழ்நிலையை ஏற்றுக்கொள்ள எதிர்கொள்ள நம்ம பழகிவிட்டால் வாழ்க்கை சுலபமானதா ஆகிவிடும். குளிர்காலம் வந்துன்னா ஷர்ட் போடுறோம், அதுக்கு மேல வந்துன்னா ஸ்வெட்டர் போடுறோம், இப்ப வெளிநாட்டுல யூகே, யூஎஸ்ஏல இருக்கவங்க எல்லாம் ஹீட்டர் போட்டு தான் உட்காந்துருக்காங்க. ஹீட்டர் போடாம நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி இருப்போம்லாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி நல்ல மழை காலத்திலே கூரை வீட்டுல இருக்கிறவனும் ஏழை பாலையும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அந்த கஷ்டங்களை, அந்த மழை பெய்தா ஒரு வாரம் மழை பெய்யும், அதுக்கப்புறம் வந்து அந்த சேறு சகதி எல்லாம் வடிந்து விடும். ஆகையினால அந்த சவாலே சமாளிங்கிற முறையில எல்லாத்தையும் எதிர்கொண்டு நம்ம ஃபேஸ் பண்ண தயாராயிட்டோம்னாலே வாழ்க்கை வந்து சுலபமானதாக ஆகிவிடும். தினமும் ஆர்வத்துடன் சலிக்காமல் செய்யக்கூடிய சின்ன சின்ன முயற்சிகள் பிற்காலத்துல பெரிய வெற்றியை தரும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தோல்வி, துயரம், இழப்பு, ஏமாற்றம், அவமானம் இருந்துதான் இருக்கும். அதை அமைதியாக திறமையாக கையாண்டால் வெற்றி, மகிழ்ச்சி, புகழ், நிம்மதி எல்லாம் பின்னால படிப்படியாக கிடைக்கும். கவலைப்படுவது காலத்தை விரயமாக்கும், எதையும் மாற்றாது, மனதை குழப்பி நம்மை திக்குமுக்காட வைக்கும். அதனால கொஞ்சமாவது பாசிட்டிவ் வைப்ரேஷன், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோடு இருந்து தோல்விகளை கண்டு துவண்டு விடாமல் மீண்டும் எழுந்து உட்கார்ந்து நடக்க பாருங்க. ஏன்னா குழந்தை தத்தி தத்தி நடந்து வந்து எந்திரிச்சு நடக்கும்போது பல தடவை விழுந்துருது. ஐயோ விழுந்துருவோமே விழுந்துருவோமேன்னு நடக்காமையா இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா பழகி வரும்போது அந்த அப்டக்கல்ஸ், தடைகளை அதை எதிர் நீச்சல் போட்டு சமாளிக்கும் திறமை நம்மிடையே வந்துவிடும். நமக்கு எது தேவை எது தேவையில்லை என பல முறை சிந்தியுங்கள். தேவையில்லைன்னா அதை பற்றி ஒருபோதும் சிந்தித்து நேரத்தையும் மனதையும் வீணடிக்காதீர்கள். எதுவும் இல்லாமல் பிறந்தோம், எப்படி வந்தோம்னே தெரியல, எப்படி போறோம்ங்கிறது நம்ம கிட்ட தெரியாது. அதனால இடைப்பட்ட இந்த பூமியில வசிக்கக்கூடிய காலத்தை நல்ல முறையிலே நாம் கழிக்க வேண்டும். நம்மால் பலருக்கு உதவிகள் கிடைக்க வேண்டும். நாம் யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாது என்ற எதுவும் நமக்கு நிரந்தரமில்லை அப்படிங்கிற எண்ணத்தோடு வாழ வேண்டும். உயிரும் சொந்தமில்லை, உலகமும் சொந்தமில்லை. என்னைக்காவது ஒரு நாள் பறவைகள் முட்டை வைக்குது, இல்லை நம்முடைய பெண்கள் தாய்மார்கள் 10 மாசம் கழிச்சு குழந்தை உதயமாது, இல்லைன்னா அந்தந்த ஜீவராசிகள் உதயமாகின்றார்கள். அந்த மாதிரி நம்ம வந்து எதிர்காலத்தை ஒரு சவாலாக கருதி பழக்கப்படுத்தி வெற்றி பெற வேண்டும். நாம் விரும்பதையை செய்யாமல் தள்ளிக்கொண்டே போனால் நம்முடைய வாழ்க்கை வாழாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று அர்த்தம். அதனால விரும்பியதை கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா நம்ம தான் அச்சீவ் பண்ண முடியும். எடுத்த உடனே ஃபுல்லா ஒரு அச்சீவ்மெண்ட் டிராஸ்டிக்கா எல்லோருக்கும் கிடைக்காது. தவம் போன்ற வாழ்க்கையை தன்னம்பிக்கையோடு போராடித்தான் நாம் வெற்றி பெற வேண்டும். கடும் புயலில் சிக்கிய கப்பல் ஒன்று கடலில் வழி தவறி செல்லும் போது புயலில் சிக்கி மூழ்கி விடுகின்றது. ஒருவர் நாராயணா நாராயணா என்னை காப்பாத்துங்கிறாரு. அருகில் உள்ள தீவு ஒன்றுல அந்த ஆளை சாமி கரை சேர்த்துக்கிறாரு. எப்படி சேர்த்துனாரோ தெரியல. அந்த தீவுல மனித சஞ்சாரமே இல்லை.
மிருகங்கள் தான் இருக்குது, அரவங்கள் இருக்கின்ற இது. அதனால அவன் பயந்துட்டே, சாமி கடைசியில கொண்டு வந்து இந்த பாலா போன காட்டுல ஒரு தீவுல கொண்டு வந்து என்னை காப்பாத்தி விட்டுட்டியே, நான் எப்படி இந்த ஆள் அரவமற்ற தீவுல இரவு பகல் கழித்து கொண்டே இருப்பது, மனைவி மக்களை நான் பார்க்க வேண்டாமா, ஏதாவது ரூபத்துல எனக்கு ஒரு உதவி கொடுன்னு சொல்லிட்டு எப்படியோ ஒரு சின்ன குடிசை மாதிரி போட்டு உட்கார்ந்து வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கிறான். இப்படி பல நாட்கள் நம்ம சாமி வேண்டிட்டு என்னமோ பண்ணி ஏதோ கிடைக்கிற அந்த காய்கறிகள் கனிகள் இதெல்லாம் ஒண்ணு உயிரை காப்பாத்திட்டு இருக்கிறான். கடவுள் வந்து இவன் பிரார்த்தனையை செவி சாய்க்கிறாரா சாய்க்கவில்லையான்னு அவனுக்கு தெரியல. ஒரு நாள் ஏதாவது ஒரு நாள் கடவுள் வந்து ஏதாவது ஒரு ரூபத்திலே நம்மளை காப்பாற்றுவார்னு நினைக்கின்றான். அப்ப வந்து ஒரு நாள் உணவு தேடி வெளியில போய் காய்கறி கனியெல்லாம் பறிச்சுட்டு வரலாம் அப்படின்ட்டு போயிட்டு வர்ற டைம்ல பார்த்தா திடீர்னு காட்டுத்தீ, வைல்டு லைஃப்னு சொல்றேன் இல்லையா, காட்டுத்தீ பரவி அவனுடைய குடிசை அப்படியே எரிஞ்சிட்டு இருக்குது. இருந்தது ஒரே குடிசை, அந்த ஊர்ல வேற யாரும் கிடையாது, காடு. இவன் என்ன பண்ணுவான், ஐயோ சாமி கடைசியில என்னை இப்படி பண்ணிட்டியே, நடுக்கடல்ல இருந்த கப்பல்ல இருந்து என்னை மட்டும் காப்பாத்தி இந்த பக்கம் ஒரு தீவுல விட்ட, இங்க ஒரு 2-3 வருஷம் இருந்து கடைசியில வந்து இப்படி தீ அந்த என்னுடைய குடிசையும் தீயினால் அழுத்தி விட்டியே, ஐயோ ஐயோன்னு எல்லாம் போய்விட்டதேன்னு அலறுகிறான். இறைவா என்னை காப்பாற்றும்படி எவ்வளவு காலம் உன்னை வேண்டின, நீ இருப்பவற்றையும் பறித்து செல்கின்றாயே, உன்னை நம்பியதற்கு இதானா பலன்னு முறையீடு செய்யறான். அப்போ பார்த்தா மறுநாள் காலையில ஒரு கப்பல் வரக்கூடிய அந்த கப்பலுடைய அந்த பியூக்கிள் சவுண்டு கேட்குது. இவன் பாக்குறான், அவன் அசந்து அப்படியே தூங்கிட்டான். ராத்திரி விடிஞ்ச உடனே பார்த்தா என்னன்னா பீகிள் வருது, சவுண்டு கேட்குதுன்னு பார்த்தா கப்பல். அப்புறம் கரையோரம் வந்து கையை கையை காமிச்சு ரெண்டு கையை காமிச்சு வா காப்பாத்துங்க காப்பாத்துங்கிறான். அந்த கப்பல் அருகிலே வந்து கப்பல் வந்து இவனை காப்பாற்றி வா, கப்பல் ஏறு, உன்னை எந்த நாடு எங்க நாங்க போகும்போது அங்க கொண்டு போய் விட்டுறோங்கிறாங்க. அப்போ எப்படியா என்னை கண்டுபிடிச்சு இங்க வந்தீங்கன்னா, ஆனா நைட்ல வந்துட்டு இருந்தபோது பயங்கரமான தீ ஒரு குடிசை ஏதோ எரிஞ்சிட்டு இருந்தது. சோ யாரோ இங்க இருக்கிறாங்க, அவர்களுக்கு நம்ம உதவ வேண்டும்னு சொல்லிட்டு கப்பல் கேப்டன் இந்த பக்கம் திசையை திருப்பி வந்தாரு. அதனாலதான் உன்னை காப்பாற்ற முடிஞ்சது, அந்த தீ தான் எங்களுக்கு வழிகாட்டிதேங்களாம். அப்பதான் அந்த ஆளுக்கு தெரியுது, அத நாராயணன் வந்து குடிசையை எரித்த காரணம் தன்னை காப்பாற்றுவதற்காக என்று புரிந்து, ஏன்னா அந்த பக்கத்துல அந்த தீவுக்கு வந்த முதல் கப்பலே இதுதான். இறைவனை நிந்தித்து விட்டோம் என்று மனம் உருகி பிரார்த்தனை செய்து மன்றாடுகின்றான். அதனால வாழ்க்கையில் இப்படிதான் பல நேரங்கள் பலருக்கும் எல்லோருக்கும் சோதனை வரும். அந்த சோதனையுடைய வீரியம், அந்த சோதனையுடைய மடங்கு, அதனுடைய சோதனுடைய விளைவுகள் ஒவ்வொருவருக்கும் அவருடைய பாவ புண்ணியத்திற்கேற்ப மாறுபடும். நம்பிக்கை வையுங்கள், இறைவன் இருக்கின்றான், எப்பொழுதும் நம் கூட வந்து கொண்டு இருக்கின்றான், ஒரு நாள் நம்மை காப்பாற்றுவான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையிலேயே கரையேற முடியும் என்று கூறுகிறேன். அதே போல சந்தோஷமாக மனதை வைத்துக் கொள்ள வேண்டும். எப்பவுமே அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். கலகலான்னு இருந்தோம்னாலே வாய் விட்டு சிரித்தால் நோய் விலகி போகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஆதரவாக அந்த மகிழ்ச்சி, அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு உதவும். ஆக எப்படி வாழ வேண்டும் என்பதை உணராதால் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு சலிப்பு தோன்றுகின்றது. தேவைக்கு அதிகமாக தெரிந்து கொள்வதும் தேவை இல்லாததை தெரிந்து கொள்வதும் நமது நிம்மதியை அளித்துவிடும். சில சமயங்கள்ல எதுவும் தெரியாதவர்களிடம் இருக்கும் நிம்மதி எல்லா விஷயம் தெரிஞ்ச ஆளுகிட்ட கிடையாது. ஆகையினால அந்த ஏழையிடம் இருக்கக்கூடிய நிம்மதி கோடீஸ்வரிடம் இல்லை. அவனுக்கு தூக்கம் வராது, இவன் எங்க படுத்தாலும் தூங்கிடுவான். ஆக எல்லா வகையிலும் வாழ்வியல் நெறிமுறைகளை கடைபிடித்து நம்ம கொடுத்த வாழ்க்கையை, இறைவன் கொடுத்த வரத்தை நல்ல முறையிலே நம்ம பயன்படுத்தி வாழ்க்கையிலே எதிர்நீச்சல் போட்டு மகிழ்ச்சியாக இறை சிந்தனையோடு யாரையும் ஏமாற்றாமல் வஞ்சிக்காமல் வாழ்ந்தால் எல்லா வளமும் நலமும் கிட்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.